அனைவருக்கும் வணக்கம். நவ கிரகங்களில் சனி பகவான் ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டு காலம் பயணம் செய்வார். ஆண்டுக்கு ஒரு முறை நான்கு மாத காலம் வக்ரம் அடைவார். கும்ப ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு வக்ரகதியில் பயணம் செய்ய இருக்கின்றார். இந்த சனி வக்ர பெயர்ச்சியால் சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களானது எப்படிப்பட்டதாக இருக்க போகிறது என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். எனவே சிம்ம ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டு காலம் சஞ்சரிக்கக்கூடிய கிரகம்தான் சனி. சனி பகவானின் அமைப்பு சிறப்பாக இருந்துவிட்டால் அவர் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையும் நல்ல வெற்றியையும் லாபத்தையும் பெற்றுத்தரும். சனி பகவான் பயணம் செய்யும் ராசியிலிருந்து ஐந்தாம் வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கும் பொழுது வக்ரம் பெற்று ஒன்பதாம் வீட்டிற்கு சூரியன் வரும்பொழுது வக்ர நிவர்த்தி அடைவார். கும்ப ராசியில் சனி தற்பொழுது பயணம் செய்கின்றார். மிதுன ராசியில் சூரியன் பயணம் செய்கின்றார். ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி சனி பகவானின் வக்ர காலம் ஆரம்பமாகிறது. ஐப்பசி இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது நவம்பர் பதினைந்தாம் தேதி வக்ர காலம் முடிவுக்கு வருகிறது. சனி பெயர்ச்சியால் பாதிப்பு ஏற்பட்ட ராசிகளுக்கு வக்ர காலத்தில் தொழிலில் இருந்து வந்த பாதிப்புகள் குறையும், பண கஷ்டம் தீரும். கடுமையான நெருக்கடியிலிருந்து வந்தவர்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். சனி பகவான் பாதிப்பு ஏற்படாமல் இருக்க சனிக்கிழமைகளில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். நல்லெண்ணெய் தீபமேற்றி சனி பகவானை வழிபட வேண்டும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். இத்தனை காலம் குழந்தை இல்லாமல் போனவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். அதே சமயம் உங்களுக்கு மனநலனில் பிரச்சனை வரலாம். எவ்வளவு பணம் வந்தாலும் நிம்மதி இல்லாத நிலை இருக்கலாம். யாரை பற்றியும் யாரிடமும் தவறாக பேச வேண்டாம். பல பிரச்சனைகளில் இருந்து உங்களுக்கு பிரச்சனைகள் தீரப்போகிறது. கெட்ட எண்ணம் வேண்டாம். அதீத பணம் வருகிறது என்று நம்பி கடன் வாங்க வேண்டாம். கடன் பிரச்சனைகளில் மாட்டியும் சிக்க வேண்டாம். தூக்கத்தில் பிரச்சனை இருக்கலாம். கொஞ்சம் வாயை குறைத்துக் கொள்வது நல்லது. வீடு கட்டும் வாய்ப்பு உண்டாகும். நிலம் வாங்கும் யோகமும் இருக்கின்றது. சொத்துக்களுக்கு அதிபதியாகும் வாய்ப்பும் தேடி வரும். மிக மோசமான பொருளாதார சூழ்நிலை, கழுத்தை நெரிக்கும் கடன், குழந்தைகள் வாழ்க்கையில் பிரச்சனை போன்றவையும் விலகும். எதிர்காலத்தை புரட்டி போடும் அந்த ஒரு சம்பவம் கண்டிப்பாக நடக்கப் போகிறது. அதாவது திருமணத்திலோ வேலையிலோ நீங்கள் எதிர்பார்க்காத பெரிய மாற்றம் நடந்து உங்கள் எதிர்காலத்தையே புரட்டி போடும். சரியான முடிவுகளை எடுத்தால் சரியான வாழ்க்கை அமையும். சம சப்தமாக இருக்கும் சனி பகவான் ராஜயோகத்தை நிச்சயம் தருவார்.
அரசியல் துறையில் இருக்கும் சிம்ம ராசிக்காரர்கள் மிகப்பெரிய உயரத்தையும் அடைவார்கள். அதே போலவே மருத்துவத்துறையில் இருக்கும் மருத்துவர்களும் பெரிய இடத்தை நோக்கி நகர்வார்கள். வருமானத்தை தண்ணீர் போல செலவழிக்க கூடாது, எல்லோரையும் நம்பிவிடக்கூடாது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வக்ர பெயர்ச்சி ஜாக்பாட் யோகம் மூலமாக நிச்சயமான ஒரு யோகம் கிடைக்கும். ஆனால் இந்த காலத்தில் நீங்கள் மூன்று விஷயங்களை கை கொள்ள வேண்டும். முதலில் விவேகமாக இருக்க வேண்டும். இரண்டாவது, எல்லாரையுமே நம்பிவிடக் கூடாது. வருமானத்தை தண்ணீர் போல செலவழிக்க கூடாது. இந்த காலத்தில் நீங்கள் மிகவும் பொறுமையாக இருக்க வேண்டும். இந்த மூன்று விஷயங்களை கை கொள்ளும் பொழுது உங்கள் எதிர்காலம் நல்ல நிலைமைக்கு வரும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த திருமணம் உள்ளிட்ட சுப காரியங்கள் எல்லாம் நடைபெறும். சனி பகவான் எல்லோருக்குமே கெடுதல் செய்ய மாட்டார். அவர் அவர் கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்களை கொடுப்பவர். சனி பெயர்ச்சியால் யாருக்கெல்லாம் பாதிப்பாக இருந்ததோ அவர்களுக்கு ஒரு சில நன்மைகள் நடைபெறப் போகிறது. சனி பெயர்ச்சியால் யாருக்கெல்லாம் சாதகமாக இருந்ததோ அவர்களுக்கு சில பாதிப்பு உண்டாக வாய்ப்புகளும் இருக்கின்றன. சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் இரண்டரை ஆண்டு காலம் தங்கி இருந்து பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை தரக்கூடியவர். இந்த நிலையில் இந்த இரண்டரை ஆண்டு காலத்தில் சில முறை வக்ர பெயர்ச்சி என்று சொல்லப்படும் பின்னோக்கி நகரும் மற்றும் மீண்டும் நேராக நகர்தல் என தன் இயக்கத்தை கொண்டிருப்பார். வேத ஜோதிடத்தின் படி கிரகங்கள் அவ்வப்பொழுது வக்ர நிலையிலும் வக்ர நிவர்த்தி பெயர்ச்சியும் அடையும். இது மனித வாழ்விலும் பூமியிலும் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும். அதன்படி வருகின்ற ஜூன் முப்பதாம் தேதி சனி பகவான் கும்ப ராசியில் வக்ர பெயர்ச்சி அடைய போகிறார். அதாவது எதிர் திசையில் நகரப் போகிறார். இந்த நிகழ்வானது ஜூன் முப்பதாம் தேதி இரவு பனிரெண்டு முப்பத்தி ஐந்து மணிக்கு சனியின் தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் நடக்கப் போகிறது. நவம்பர் பதினைந்து வரை சனி கும்பத்தில் வக்ர நிலையில்தான் பயணிப்பார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு சனி பகவானின் சிறப்பு அருள் கிடைக்கும். அதாவது இந்த ராசிக்காரர்களுக்கு வேலை மற்றும் வியாபாரத்தில் பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கலாம். சனி பகவான் தற்பொழுது கும்ப ராசியில் உள்ள கடைசி நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். அதற்கு பிறகு நவம்பர் பதினைந்தாம் தேதி மீண்டும் நேராக பயணிக்க இருக்கிறார். இப்படி வக்ர நிலையில் சுமார் நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் சனி பகவான் பயணிக்க இருக்கிறார். சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு கும்பராசியில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதலாக பயணித்து வருகிறார். இந்த நிலையில் சனி பகவான் ஜூன் முப்பதாம் தேதி கும்பராசியில் வக்ர நிலையில் பின்னோக்கி பயணிக்க இருக்கிறார். சனி வக்ரமாவதால் அதனுடைய தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அதுவும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு பொற்காலமாக இருக்க போகிறது. நிதி நிலையில் நல்ல உயர்வும் தொழில் முன்னேற்றமும் ஏற்பட போகிறது.
இப்பொழுது சனி பகவான் வக்ரமாவதால் மேஷம், மிதுனம், மகரம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்க போகிறது. மேலும் பணிபுரியும் இடத்தில் இந்த ராசிக்காரர்களுக்கு மரியாதை கிடைக்கும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். சுப பலன்களை பெற்றிடுவீர்கள். மேலும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த நேரத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவையும் பெறலாம். அதே நேரத்தில் இந்த நேரத்தில் வணிகர்கள் நல்ல லாபத்தை பெறுவார்கள். புதிய ஒப்பந்தத்தையும் பெறுவார்கள். இந்த சனி வக்ர பெயர்ச்சியால் சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். இத்தனை காலம் குழந்தை இல்லாமல் போனவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். உங்கள் மனநலனில் அவ்வப்பொழுது பிரச்சனை வரலாம். எவ்வளவு பணம் வந்தாலும் நிம்மதி இல்லாத நிலையும் அவ்வப்பொழுது உண்டாகும். யாரை பற்றியும் யாரிடமும் தவறாக பேச வேண்டாம். பல பிரச்சனைகளில் இருந்து உங்களுக்கு தீர்வு வரப்போகிறது. அதிகமாக பணம் வருகிறது என்று நம்பி கடன் வாங்க வேண்டாம். தூக்கத்தில் பிரச்சனை இருக்கலாம். கொஞ்சம் வாயை குறைத்துக் கொள்வதும் நல்லது. நிலம் வாங்கும் யோகம் இருக்கிறது. சொத்துக்களுக்கு அதிபதியாகும் வாய்ப்புகளும் தேடி வரும். மிக மோசமான பொருளாதார சூழ்நிலை, கழுத்தை நெருக்கும் கடன், குழந்தைகள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் என அனைத்தும் விலகப் போகிறது. எதிர்காலத்தை புரட்டி போடும் அந்த ஒரு சம்பவம் கண்டிப்பாக நடக்கும். அதாவது திருமணத்திலோ வேலையிலோ நீங்கள் எதிர்பார்க்காத பெரிய மாற்றம் நடந்து உங்கள் எதிர்காலத்தையே புரட்டி போடுகிறது. சரியான முடிவுகளை எடுத்தால் சரியான வாழ்க்கை அமையும். மேலும் பரிகாரமாக சனி பகவானால் ஏற்படும் தாக்கம் குறைய அவருக்கு சிவபெருமான் மீது நிறையவே பக்தி இருக்கின்றது. எனவே சிவபெருமானுக்கு திங்கள் கிழமைகளில் பால் அபிஷேகம், வில்வ இலை அர்ச்சனை செய்வதால் சனீஸ்வரனின் தடையிலிருந்து நாம் விடுபடலாம். மேலும் தோஷம் நீங்குவதற்கு தேங்காய் ஒன்றை பகவானின் முன்னிலையில் உடைத்து அதில் எண்ணெய் ஊற்றிக் கொள்ளுங்கள். பிறகு எள்ளை ஒரு துணியில் கட்டி அதை நல்லெண்ணெயை நினைத்து தீபமேற்றி வழிபட வேண்டும். இந்த வழிபாட்டை நீங்கள் சனிக்கிழமைகளில் மேற்கொள்ளலாம். அதிக கஷ்டங்கள் நீங்கள் சனி பகவானால் அனுபவிக்கிறீர்கள் என்றால் நூத்தி எட்டு கருப்பு உளுந்தை தலையணைக்கு அடியில் வைத்து இரவு உறங்கி அதிகாலையில் குளித்து சனி பகவானை நூத்தி எட்டு முறை வலம் வந்து ஒவ்வொரு முறையும் ஒரு உளுந்தை தரையில் போட வேண்டும். சனி பகவானை திருநள்ளாறு சென்று வழிபடுவது நல்லது. மற்றவர்களுக்கு தானம் செய்வதன் மூலம் மற்றும் காக்கைகளுக்கு உணவளிப்பது, நவகிரகத்தை ஒன்பது முறை வணங்குவது மூலம் சனி தோஷத்தின் தாக்கம் சற்று குறைவாகவே இருக்கும். சனி பகவானின் வாகனமான காகம் கருதப்படுகிறது. தினம்தோறும் காலை நீங்கள் உணவு உண்பதற்கு முன்பு உங்கள் உணவிலிருந்து கால் பாகத்தை எடுத்து காகங்களுக்கு உணவாக வைத்து அவை அதை உண்ட பிறகு நீங்கள் உணவருந்துவது சனி பகவானின் மிகுந்த கருணையை உங்களுக்கு பெற்றுத்தரும். இப்படி வாழ்நாள் முழுவதும் செய்து வருபவர்களுக்கு ஏழரை சனி காலங்களில் கெடுதலான பலன்கள் அதிகம் ஏற்படாது. மேலும் உங்கள் ஆயுளையும் அது அதிகரிக்கும். சனிக்கிழமைகளில் அருகில் இருக்கின்ற கோவிலுக்கு சென்று நவகிரகங்களில் இருக்கின்ற சனி பகவானின் விக்கிரகத்திற்கு கருப்பு எள் கலந்த விளக்கெண்ணெய் தீபமேற்றி சங்குப்பூ அல்லது ஊதா நிற பூக்களை வைத்து சனி பகவானுக்கு உரிய மந்திரத்தை கூறி வழிபட வேண்டும். இதன் மூலம் சனி தோஷம் மற்றும் சனி ஜாதகத்தில் கெடுதலான இடங்களில் இருக்கும் தோஷமும் குறையும். சனிக்கிழமை அன்று சனி சாலிசாவுடன் அனுமன் சாலிசாவையும் படிக்க வேண்டும். சனிக்கிழமைகளில் சிவன் கோவிலுக்கு சென்று வணங்கி சிவபுராணம், சுதர்சன மூல மந்திரம், சுதர்சன அஷ்டகம் போன்றவற்றை பாராயணம் செய்வது சிறந்த பலன்களை கொடுக்கும். மேலும் சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து சனி பகவான் சன்னதியில் அகல் விளக்குகளில் நல்லெண்ணெய் தீபமிட்டு வழிபடுவது மிகவும் அவசியம். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.